வணக்கம். அதிகாரம் 53, சுற்றம் தழால், குறள் எண் 527. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீ ரார்க்கே உள. இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். காக்கை அப்படின்னா காகம். கரவா கரைந்துண்ணும் அப்படின்னா, கரவான்னா மறைத்து வைக்காமல், காக்கையானது மறைத்து வைக்காமல் கரைந்து உண்ணும். காகம் வந்து கரையும். ஏதாவது ஒரு உணவு கிடைச்சினாலே அது வந்து கரைந்து தனது சுற்றத்தை கூவி அழைத்து கூடி உண்ணும். அதுதான் கரைந்து உண்ணும். ஆக்கமும், அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு என்ன வரும்னா, ஆக்கம்னா என்னது? செல்வமும். அன்ன நீரார்க்கே உள, செல்வம் வந்து அத்தகைய இயல்புடையவர்க்கே, அன்ன நீரார்க்கேனா அத்தகைய இயல்புடையவர்க்கே, உளன்னா உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து காக்கையானது மறைத்து வைக்காமல் சுற்றத்தை அழைத்து உண்ணும் அல்லவா, அவ்வாறு செய்யக்கூடியவர்களுக்கு செல்வமும், அதாவது இந்த இடத்துல ஆக்கம்னா செல்வமும், அத்தகைய இயல்புடையாருக்கே, அந்த இயல்புடையாருக்கே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம செல்வத்தை வந்து சுற்றத்தார் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி இயல்புடையவர்களுக்கு செல்வம் சேரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதை தான் வந்து இந்த குறள்லேருந்து நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, காக்கையானது எவ்வாறு மறைத்து வைக்காமல் சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணுமோ அவரிடம், அத்தகைய இயல்புடையவரிடம் செல்வமானது சேரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குறள் விளக்கம்: காக்கை தனக்கு கிட்டிய உணவை மறைத்து வைக்காமல் தன் சுற்றத்தை கூவி அழைத்து தானும் உண்ணும். அத்தகைய இயல்புடையவர்க்கே செல்வமும் வந்து சேரும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.